இதெல்லாம் வேற எங்காவது வச்சுக்க. பாஜக வாகனத்தை மறித்த திமுக மொத்தம் பத்து பெண் தரமான சம்பவம். தமிழகம் முழுவதும் பாஜகவினர் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். எங்கு திரும்பினாலும் திமுக பாஜக இடையே வார்த்தை போர் அதிகரித்து வருகிறது. மோடி தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார் என திமுகவினர் கேட்ட நிலையில் அதற்கு பாஜகவினர் சரமாரியாக பதிலடி கொடுத்து வருகின்றனர். இந்த சூழலில் பாஜகவை சேர்ந்த பெண் நிர்வாகி ஜெயமணி என்பவர் பிரதமர் மோடியின் நலத்திட்டங்கள் குறித்து விளக்கமளித்ததுடன் மற்றும் திமுக அரசு சொன்ன வாக்குறுதி என்ன என கேட்டும் பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் வசந்தராஜனுக்கு ஆதரவாக வாக்கு கேட்டார். அப்போது உள்ளே வந்த திமுகவினர், எப்படி நீங்க எங்க கட்சியை பற்றி பேசலாம், அதெல்லாம் இங்க வச்சுக்காத என ஒருமையில் பேச களம் வாக்குவாதமானது. அப்போது பேசிய பாஜகவை சேர்ந்த ஜெயமணி, எங்கள் பிரதமர் நலத்திட்டங்களை குறித்து பேசுகிறோம், திமுக செய்யாததை கேட்கிறோம், இவை அனைத்தையும் தாண்டி பொள்ளாச்சியில் பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் வெற்றி பெற்றால் உங்களுக்கு என்ன நன்மை என பேசுகிறோம், என்ன தவறு என கேட்க திமுகவினர் பதில் கூற முடியாமல் மிரட்டல் விடுவது எல்லாம் வேண்டாம் என பதிலடி கொடுத்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த சில திமுகவினர் ஊரு போய் சேரமாட்ட என பேசியது தற்போது பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. தேர்தல் நேரத்திலேயே திமுகவினர் இப்படி மிரட்டல் விடுகிறார்களே, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா என பொள்ளாச்சி பகுதிகளில் தற்போது பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
பாருங்க, ஏம்பா அதை பாருப்பா, நாங்க நிறுத்திட்டோம், அதோட விட்டுடணும். சும்மா பேசக்கூடாது. நாங்க நிறுத்திட்டோம், அதோட விட்டுடணும். பேச்ச வளர்க்கூடாது. நீ சொன்ன நீ சொன்ன நம்ம விட்டோம். விட்டோம். பாருமா, சொன்ன விட்டோம், சொன்ன நம்ம விட்டோம். அம்மா யாருமா நீ முதல்ல சும்மா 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 சண்டை போட்டுங்க. பப்ளிக் நம்மளுக்கு எதாவது திரும்பி வாங்க. ஏன் இந்த மாதிரி சொன்னா கேட்க மாட்டீங்க? சண்டை போட்டா விட்டுடணும். அதெல்லாம் வர போறாங்க சண்டைக்கு. அதான் ஆச்சு. சும்மா உட்காந்து
பேரன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். பாரத தேசத்தை முன்னேற்றி செல்வதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரதத்தின் பிரதமராக வேண்டும் என்பதற்காக நாம் அனைவருமே வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை உருவாக்கிட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரதத்தின் பிரதமர் ஆக்குவதற்காக நமது ஒவ்வொரு வாக்குகளும் சிந்தாமல் சிதறாமல் நமது மண்ணின் மைந்தர் அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேரன்பார்ந்தவர்களே, ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு படித்த பண்பாளரான நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம்.
ஏமா அதுமா தம்பி, டேய் வாங்கப்பா, எவ்வளோ பாயிண்ட் இருக்குது, வாங்கப்பா, மேலே போய் பேசலாம் வாப்பா.
அக்கா.
ஏம்பா டேய் தம்பி ரஞ்சித், ஐயா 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 ஐயா, ஏ ரஞ்சித், ஏ யாரு?
அக்கா, ஏ ரஞ்சிதானே
அந்த அக்கா ரொம்ப மோசம் பாரு. இப்போ அது உதவாங்கி வர போதா என்னன்னு தெரியல. அடுத்த கதை அதான் போகுது. கம்முன்னு வந்துடணும். அது பப்ளிக் ஒன்றா சார் நீங்க பைத்தியக்காரன் அதுக்காக ஆளுங்க ஏன்
பேரன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களை, நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். வெற்றியின் சின்னம் தாமரை சின்னம். நமது மக்கள் சின்னம் தாமரை சின்னம். அன்பார்ந்தவர்களே, பாரத தேசத்தை முன்னிறுத்தி செல்வதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரதத்தின் பிரதமராக்குவதற்காக உங்களது ஒவ்வொரு வாக்குகளும் சிந்தாமல் சிதறாமல் தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கு இந்த மண்ணின் மைந்தர் பண்புமிக்க ஒரு படித்த பண்பாளர் அவர்களுக்கு உங்களது வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் உங்களது வாக்குகளை அளித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வீடியோ ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு, ஃபைல இருக்கு, வீடியோ போயிட்டு தான் இருக்கு.
அன்பார்ந்தவர்களே, பேரன்பு கொண்ட பொள்ளாச்சி பாராளுமன்ற சார்ந்த பொதுமக்களே அனைவருமே நீங்கள் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது மறந்து விடாமல் வாக்களிக்க வேண்டிய ஒரு சின்னம் தாமரை சின்னம்.
ஆ,
உண்மையின் சின்னம் தாமரை சின்னம். ஒழுக்கத்தின் சின்னம் தாமரை சின்னம்.
அவரை ஏற சொல்லுங்க
பாரத தேசத்தை முதன்மையாக கொண்டு செலுத்தும் சின்னம் தாமரை சின்னம். நமது வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் உங்களது வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா. வாண்ணா,
அன்பார்ந்தவர்களே, கொஞ்சம் வண்டி ஸ்லோ பண்ணுங்க, நம்மால் ஏற வேண்டி இருக்கு. வண்டி ஸ்லோ பண்ணுங்க டிரைவர்னு.
மைக் ஆஃப் பண்ணு.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க. போலாம், லைட்டா மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
வேற யாரும் வர வேண்டியிருக்கா?
பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களே, நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். ஊழல் இல்லாத